அல்லேலூயா. அதுக்கடுத்து ஐந்தாவது ஒரு காரியம், கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுகிறதில் ஓயாமல் இருக்கின்ற தேசம். கர்த்தருடைய செம்மையான வழிகளில் புரட்டுகிறதில் ஓயாமல் இருக்கிற தேசம். கர்த்தருடைய செம்மையான வழிகளை என்ன பண்ணுதுன்னா புரட்டுகிறதுல நிறைந்திருக்கிற ஒரு தேசம். அப்போஸ்தலர் 13வது அதிகாரம், அப்போஸ்தலர் 13வது அதிகாரம் எல்லாம் எடுங்க, இப்ப படிங்க கிருபா. அப்போஸ்தலர் 13வது அதிகாரம் 6ஆம் வசனத்திலிருந்து எல்லாருமே கவனிங்க. அங்க பாருங்க, கர்த்தருடைய செம்மையான வழிகளை எந்த அளவுக்கு புரட்டி போடப்பட்டு தேசம் கர்த்தருடைய செம்மையான வழியில் என்ன நடக்கக்கூடாதபடி செயல்படுகிற காரியம் இருக்குது. படிங்க.
அவர்கள் பாபோ பட்டணம் வரைக்கும் தீவை கடந்து வந்த போது பரியேசு என்னும்
கவனிங்க, பரியேசு என்றும் பேர் கொண்ட, கவனிங்க, மாய வித்தைக்காரனும்,
பேர் கொண்ட மாய வித்தைக்காரன், கள்ள தீர்க்கதரிசியுமான,
மாய வித்தைக்காரன், ரெண்டாவது கள்ள தீர்க்கதரிசி. அவன் பேர் என்ன? அங்க சொல்லுங்க, நீங்க அங்கதானே படிச்சீங்க, சொல்லு. ஆமா, பரி இயேசு. ஓகே, ஆமா, அவங்க கிட்ட ரெண்டு காரியம், ஒண்ணு மாய வித்தை, ரெண்டாவது கள்ள தீர்க்கதரிசி. இப்ப என்ன நடக்குது பாருங்க, சீக்கிரம் படிங்க. அதுக்கடுத்து
அவன் விவேகமுள்ள மனுஷனாகிய செர்கியு பவுல் என்னும் அதிபதியுடனே கூட இருந்தான்.
அப்போ அந்த அதிபதி இருக்கிறான். அந்த அதிபதி பேர் என்ன? செர்கியு பவுல். அப்ப யார் யாரு கூட இருக்கிறான்? மாய வித்தைக்காரன், கள்ள தீர்க்கதரிசி யாரு கூட இருக்கிறான்? ஒரு அதிபதியோடு இருக்கிறான். அதுக்கடுத்து
அந்த அதிபதி பர்னபாவையும் சவுலையும் அழைப்பித்து அவர்களிடத்தில் தேவ வசனத்தை கேட்க ஆசையா இருந்தார். மாயவித்தைக்காரன் என்று அர்த்தம் கொள்ளும் பேரையுடைய அந்த எலிமா என்பவன் அதிபதியை விசுவாசத்தினின்று திருப்பும்படி வகை தேடி அவர்களோட எதிர்த்து நின்றான்.
அது அடுத்த வசனம் படிங்க.
அப்பொழுது பவுல் என்று சொல்லப்பட்ட சவுல் பரிசுத்த ஆவியினால் நிறைந்தவனாய் அவனை உற்று பார்த்து, எல்லா கபடமும் எல்லா பொல்லாங்கும் நிறைந்தவனே, பிசாசின் மகனே, நீதிக்கெல்லாம் பகைஞனே, கர்த்தருடைய செம்மையான வழிகளை புரட்டுவதில் ஓயமாட்டாயோ?
ஓய மாட்டேன். இப்போ தேசம் கர்த்தருடைய செம்மையான வழியில் இல்ல புரட்டுகிற ஒரு தேசம் நம்ம தேசம். இந்த இடத்துல அந்த அதிபதி சவுல் என்ற அந்த பவுலை கூப்பிட்டு பர்னபாவை கூப்பிட்டு கர்த்தருடைய சத்தத்தை கேட்கலாம், ரட்சிப்பின் வார்த்தைகளை கேட்கலாம் நினைக்கிறான். ஆனா இந்த காரியம் அந்த அதிபதிக்கு கிடைக்க கூடாது என்பதற்காக அந்த மாய வித்தைக்காரனா இருக்கிறவன், கள்ள தீர்க்கதரிசி இருக்கிறவன் யாருக்கு விரோதம் எழும்பி நிக்கிறான்? பவுலுக்கு விரோதமாகவும் பர்னபாக்கு விரோதமா நிக்கிறான். ஏன்னா கர்த்தருடைய செம்மையான வழி அந்த அதிபதிக்கு கிடைச்சிடக் கூடாது என்பதுக்கு வந்து நிக்கிறத பாக்குறோம். அல்லேலூயா. இப்பதான் பவுல் சொல்றாரு, எல்லா பொல்லாப்புக்குரியவனே, அசுத்தம் உள்ளவனே, கர்த்தருடைய செம்மையான வழியை புரட்டுவதில் ஓயமாட்டாயன்னு சொல்லிட்டு அவனை கடிந்து கொள்கிறதை பார்க்க முடியுது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய வார்த்தையை புரட்டி பேசுகிறவர்கள் தேசத்தில் இருக்கிறாங்க. பணத்திற்காக, பதவிக்காக, ஆச பாசங்களுக்காக கர்த்தருடைய செம்மை. அல்லேலூயா. இவனை ரட்சிக்கப்பட மாட்டேங்கிறான், மற்றவனை விட மாட்டேங்கிறான். அப்படியேப்பட்ட தேசமா நம் தேசம் இருக்குது. ஒருவன் இயேசுக்குள் வரானா அவனை விட மாட்டான், அவனை ஏற்றுக்கொள்ள மாட்டான். இப்படியாப்பட்ட தேசமாய் நம் தேசம் இருக்குது. அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா யோசித்து பாருங்க, இந்த சம்பவத்தை நல்லா யோசித்து பாருங்க நீங்க. அவனும் ஆண்டவர் ஏற்றுக்கிறதுக்கு மனசு இல்ல. ஒருவன் ஆண்டவர் ஏற்றுக்கலாம், ஆண்டவருடைய வார்த்தை கேட்கலாம்னு நினைக்கிறான், அவனும் என்ன பண்ண மாட்டேங்கிறான், இவன் விட மாட்டேங்கிறான். இன்னைக்கு இப்படியாப்பட்ட காரியங்கள் தேசம் நடந்து கொண்டிருக்குது. அவனும் சர்ச்சுக்கு வர மாட்டான், வரவங்களும் என்ன பண்ண மாட்டான், விட மாட்டான். ஆனா அவன்கிட்ட என்ன இருக்கும்? மாயஜாலமான காரியம் இருக்குது, கள்ள தீர்க்க தரிசனம். அங்க போனா என்ன வந்துட்டு போகுது உனக்கு, அங்க வந்து என்ன வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லி திசையை திருப்பக்கூடியவங்க இருக்கிறாங்க. கர்த்தருடைய செம்மையான வழியில ஜனங்க வரக்கூடாதபடி திசையை திருப்பக்கூடிய ஆவிகள் தேசத்தில் நிறைந்திருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. கள்ள தீர்க்க தரிசனம், கர்த்தர் பக்கமாய் ஜனங்க வருவதற்கு தான் தீர்க்க தரிசனம் வரத்தை கொடுத்திருக்கிறாரு. ஆனா அதுவே என்ன பண்ணாங்கன்னா கள்ள தீர்க்க தரிசனம் உரைத்து ஏதாவது சொந்த ஆதாயத்துக்காக செயல்படக்கூடியவங்க அநேகர் இருக்கிறாங்க. பிசாசின் ஆவிகள் அநேகருக்குள் இப்படி கட்டி வைத்திருக்கிறது. அப்ப ஆண்டவர் இதெல்லாம் பார்க்க மாட்டாரா? என் ஊழியக்காரங்க ஊழியம் செய்யறாங்க, அப்படி செய்து இந்த செம்மையான வழியை பத்தி சொல்ல வராங்க. ஒரு கூட்டம் என்ன பண்றாங்க, பொய்யாய் தீர்க்கதரிசனம் சொல்றாங்க, பொய்யான உபதேசம் சொல்லி மற்றவங்க ரட்சிப்புக்கு தடையா இருக்கிற கூட்டம் இருக்கிறது. அப்ப இதெல்லாம் ஆண்டவர் பார்த்து சும்மா இருப்பாரா? ஆண்டவர் உங்களை என்ன பண்ணுதுன்னா வேதனைப்படி. அந்த தேசம் எப்படி இருக்குதுன்னா அவபக்தினால மட்டுமில்ல, தேசமான செம்மையான வழிகளில் புரட்டுகிறதுல ஓயல. இந்த வேதத்துக்கு புறமான உபதேசத்தை கொண்டு வராங்க. இந்த வழியில நடு, இதுதான் சரியான வழி, இதுதான் சரியான சத்தியம், இது சரியான சத்தியம் இல்ல. எங்க சபை, இந்த சபை, இந்த உபதேசம் சொல்லி அவங்களுக்குன்னு வேதத்துல அவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பகுதியை பிரிச்சு எடுத்து என்ன பண்றாங்கன்னா வேதத்துக்கு புறம்பாக என்ன பண்றாங்கன்னா ஜனங்களை வழிநடத்துகிற கூட்டங்கள் இருக்கிறது. இப்ப தேவனுடைய பார்வையில எவ்வளவு பெரிய தவறானது இதை யோசித்து பார்க்கணும். ஒரு எழுத்து கூட்டம் கூடாது, குறைக்கவும் கூடாது. ஆனா தேசத்தில் இப்ப அசுத்தமான காரியம் நடந்து கொண்டிருக்குது. தலைவர்களுக்கு பின்னாடி எந்த மனுஷன் சத்தியத்தை புரட்டி பேசுறானோ, ஊழியக்காரனுக்கு விரோதமா எந்த ஒரு மனுஷன் எழும்பி நிக்கிறானோ, தவறான உபதேசம் கொடுக்கிறானோ, அவனுக்கிட்ட இந்த ஆவிதான் இருக்கும். கள்ள தீர்க்க தரிசனத்தினுடைய ஆவி இருக்கும். தவறான வழியில அவளை என்ன பண்ண, கர்த்தர் வழியை விட்டுட்டு தவறான வழி, இந்த வழி நடு, இந்த காரியத்தை செய்ய, நீ அந்த வழியில வர, அந்த பாட்டு சொல்ற மாதிரி ஏன் செய்யற, அந்த சர்ச்சுக்கு நீ ஏன் போற, அங்கெல்லாம் வேணாம், இங்க போலாம், இங்க ஜாலியா இருக்கும், இங்க ஆடலாம், பாடலாம், கொண்டாடலாம்.
இங்கெல்லாம் எந்த பாவத்தை குறித்து என்ன பண்ண மாட்டாங்க, கண்டிச்சு பேச மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு கூட்டம் என்ன பண்ணுதுன்னா, தவறான வழியில செம்மையான வழி விட்டு வேற திசைக்கு திருப்பி கொண்டு போய் கொண்டு இருக்கிறாங்க. எல்லாருக்கும் தெரிந்தவைகள் இதெல்லாம். அப்ப தேசம் இப்படியெல்லாம் இருக்கிறதை பார்த்து ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. ஏசாயால சொல்லுமா, யார் என்ன அனுப்புவேன், யார் போவார் என் காரியமா அப்படின்னு ஆண்டவர் இருந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கிறது. யார் முழங்கால் பட்டு ஜெபிப்பா, யார் உபவாசம் ஜெபிப்பா, யார் என் சத்தியத்துக்காக நிற்பாங்க, யார் எனக்காக சாட்சியா இருப்பாங்கன்னு சொல்லி ஆண்டவர் உள்ள அங்கலாய்த்து கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா. ஐந்து காரியத்தை பார்த்தோம். அதே போல மல்கியா 2:8 படிச்சிருங்க. மல்கியா 2:8, மல்கியா 2வது அதிகாரம் 8ஆம் வசனம், சீக்கிரமா. மல்கியா 2வது அதிகாரம் 8ஆம் வசனம் சீக்கிரமா படி.
அநேகரை வேதத்தை குறித்து இடற பண்ணினீர்கள்.
அநேகரை பாத்தீங்களா, அநேகர் வேதத்தை குறித்து என்ன பண்ணீங்களா, இடற பண்ணினீங்க. எப்படி அந்த மனுஷன் மாயவித்தைக்கார கள்ள தீர்க்கதரிசி பண்ணானோ அதே போல இன்னைக்கு என்ன பண்றாங்கன்னா அநேகர் வழிவிலக பண்றாங்களாம். கர்த்தர் செம்மையான வழி என்ன பண்றாங்க, கற்றுக் கொடுக்காம அந்த செம்மையான வழியில ஜனங்க வரக்கூடாதபடி அப்படியே சத்தியத்தை புரட்டி என்ன பண்றாங்கன்னா இருக்கக்கூடியவங்களா இருக்கிறாங்க. அல்லேலூயா. அப்ப தேசம் என்ன நடக்குது, செம்மையான வழிகளில தேசத்தில் செம்மையான வழியில் நடக்க கூடாதபடி என்ன பண்றாங்கன்னா கர்த்தருடைய வழியை பின்பற்றக்கூடாதபடி போலியான காரியத்தை பின்பற்றி செய்யக்கூடிய இருக்கிறதும் பார்க்க முடியுது.